நம்ம மனசுக்கு உண்மைன்னு தோன்ற விஷயத்தையும் நியாயத்தையும் மற்றவங்களுக்கு பயந்து நம்ம வெளியே சொல்லாமல் இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும் நம்ம முட்டாளுக்கு தான் சமம். அவை அஞ்சாமை அப்படின்ற திருக்குறள் வச்சு இப்போ ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். வீரசேகரன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து அரசவையில் தன் அமைச்சர்கள் முன்னிலையில் தன் ஆட்சியில் எதனா குறை இருக்கா அப்படின்னு பார்த்து கேட்டார். யாருமே வாயை திறந்து எதுவும் பேசலை. ஆனால் ஒரே ஒரு அமைச்சரன் நீதிமான் மட்டும் எழுந்து வந்து, அரசே, உங்கள் ஆட்சியில் நீர்நிலைகளில் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு சொன்னார். இதை கேட்டால் மன்னனுக்கு ரொம்ப கோவம் வந்து, என்னையே குறை சொல்றியா அப்படின்னு கேட்டு கோவத்தில் கத்துனாரு. ஆனால் நீதிமான் அமைதியா, அரசே, உன்னை குறை கூறவில்லை, உன் ஆட்சியை மேலும் உயர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் சிந்திச்ச அரசன், நீதிமான் அமைச்சரே, உண்மையை சொல்ல நீங்க கொஞ்சம் கூட பயப்படலை. அவையில் அஞ்சாமல் உண்மையை சொல்வதே நாட்டை வளர்க்கும் மிகப்பெரிய பண்புன்னு அமைச்சரை மன்னன் பாராட்டினாரு. மன்னன் அன்றே கிராமங்களில் கிணறு தோண்ட உத்தரவு போட்டாரு. அந்த நாட்டோட நீர்நிலை பற்றாக்குறை பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. குட்டி கதையில நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, உளரெனினும் இல்லாரோடொப்பர் கலன் அஞ்சி கற்ற சில சொல்லாதார்.
யாருக்கும் பயப்படாமல் மனசாட்சிப்படி உண்மையை மட்டும் பேசுகிறது சிறந்த ஒரு பண்பாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்க நம்ம பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.